தமிழ்நாடு மூதறிஞர் குழுவின் தலைவர் முனைவர் சுவாமிநாதன் தேவதாஸ் அவர்கள் ஒரு தலைமுறையாற்ற அழைக்கின்றோம். பேச்சாளர்கள் 7 மணிக்குள் தங்களுடைய பேச்சுக்களை முடித்துக் கொண்டு சிறப்பு பேச்சாளருக்கு சரியாக 7 மணிக்கு ஒளிவரி கொடுக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு தலைவர் தேவதாஸ் அவர்களை அழைக்கிறோம். ஆமாம்.
இல்ல, வேற யாராவது பேசுறாங்க? இல்லை, இல்லை. மிகுந்த சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, இந்த சிறப்பு கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கின்ற பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையினுடைய பொதுச் செயலாளர், கல்வியாளர், கல்வி செயற்பாட்டாளர் மதிப்பிற்குரிய திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, நன்றியுரை மன்னிக்கணும், வரவேற்புரை ஆற்றிய தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய துணைத் தலைவர் அம்மா மானமிகு வேண்மாள் நன்னன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய செயற்குழு உறுப்பினர் மானமிகு நாகராஜன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மூதறிஞர் குழுவினுடைய செயலாளர் பொருளாளர் மதிப்பிற்குரிய முனைவர் தாக்கு திவாகரன் அவர்களே, இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மூதறிஞர் குழுவினுடைய செயலாளர் மானமிகு வெங்கடேசன் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற மூதறிஞர் குழுவினுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி மதிப்பிற்குரிய பால பன்னீர்செல்வம் அவர்களே, மாணிக்கம் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளரும் தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய மிக முக்கியமான ஆலோசகராக இயங்கி வருகின்ற மானமிகு தோழர் குமரேசன் அவர்களே, திராவிடர் இயக்க தோழர்களே, திராவிடர் இயக்கத்தினுடைய பல்வேறு துணை அமைப்புகளைச் சேர்ந்த நண்பர்களே, தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பை இந்த மூதறிஞர் குழுவினுடைய பேட்ரன் ஐயா மானமிகு ஆசிரியர் அவர்களிடம் நானும் நம்முடைய பொருளாளர் அவர்களும் சேர்ந்து பேசுகின்ற போது இதை பற்றி பேசுங்கள் என்றும் கோடிட்டு காமித்தார். யாரை அழைக்கலாம் என்று நாங்கள் புரிந்து கொண்டுதான் மதிப்பிற்குரிய ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களை நாங்கள் இந்த கூட்டத்தில் அழைத்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் பிரச்சனை மாறிட்டே இருக்கு. போன மாதம் நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துறதா இருந்துச்சு. அப்போ கீழடியிலிருந்து மிக பரவலாக பேசப்படுகின்ற ஒரு பெரிய பொருளாக இருந்தது. அந்த ரிப்போர்ட், அந்த இயக்குனர் கொடுத்த ரிப்போர்ட்டை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையில் நாம் அதை பற்றி மூதறிஞர் குழு அதை பற்றிய ஒரு விவாதத்தை, அதை பற்றிய ஒரு சிந்தனையை நாம் மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டலாம் என்று சொன்ன நேரத்தில் அதற்குள் இந்த SEP 2025 Tamil Nadu state education policy release ஆயிடுச்சு. அப்போ ஆசிரியர் சொன்னாங்க, இல்லை இதை பத்தி பேசுங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ அந்த சூழ்நிலையில் தான் நம்ம ஒவ்வொரு முறையும் இது வந்து மாறி மாறி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கு நாட்டுல ஒவ்வொரு விஷயம் வந்து இப்போ நான் வரும்போதுதான் ஒரு யூடியூப்ல பார்த்தேன் ஒரு செய்தியை, தீக்கதர் செய்தியாக, ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஜோதிட படிப்பு வேண்டாம், இன்றைக்கு உலகம் இண்டஸ்ட்ரி 4.0 நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற போது நீங்கள் எங்களை 2000 வருஷத்துக்கு பின்னே தள்ளி கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஒன்றிய அரசு. ஆகவே இந்த புதிய இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது எங்களுக்கு சனாதன கொள்கை அது. ஆகவே இது வேண்டாம், எங்களுக்கு சோதிடம் வேண்டாம், எங்களுக்கு வந்து ஏஐ தான் வேண்டும். ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ சோதிடமும் இன்னும் பிற வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் தான் ஒரு சப்ஜெக்ட் ஆயிடுச்சு. இப்போதான் டிப்ளமோ, இப்போ university is going to offer the diploma and PG diploma in ஜோதிடம், வேதிக், இப்படி புதிய புதிய செய்திகளை இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. 2-3 நாட்களுக்கு முன்பாக நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு செய்தி வந்திருந்தது. அப்போ ஏறக்குறைய தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்கள் அது சரியா இல்லையா என்பது நாம் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். சில உண்மைகள் இருந்தன. 22 பல்கலைக்கழகங்கள், 14 பல்கலைக்கழகங்களில் தலையில்லாமல் இருக்கிறது, வைஸ் சான்சலர் போடப்படலை ஆண்டு கணக்கில். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில லாஸ்ட் 2 இயர்ஸ் யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் இல்லை. இப்படி 14 ஸ்டேட் யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் இல்லாத ஒரு நிலைமை. அதுக்கு காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், வந்திருக்கலாம் அறிவார்ந்த சபை. நாங்க ஏப்ரல் 15ஆம் தேதி ஆசிரியர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவை நடத்தினோம். ஏனென்று சொன்னால் உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியது. கவர்னர் அசன் கொடுக்கலன்னு சொன்னாக்க வேற வழி இல்லாம உச்ச நீதிமன்றமே கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்ற ஒரு நிலையை எடுத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பினை, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஹிஸ்டாரிக் சொல்லலாம், அப்படிப்பட்ட தீர்ப்பினை கொடுத்தது. அதற்காக அந்த வழக்கினை எடுத்து வாதிட்ட வழக்கறிஞர்கள், மேலவை உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய திரு வில்சன் அவர்களையும் திரு இளங்கோ அவர்களையும் அழைத்து மிகப்பெரிய ஒரு பாராட்டினை நாம் கொடுத்தோம். ஆனால் அதுக்கு பிறகு யாரோ ஒருவரை வைத்து ஒரு கேஸ் போட்டு அதை திரும்ப வந்து ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அது அசன் கொடுத்தது எல்லாமே திரும்ப வந்து ஸ்டாண்ட்ஸ்டில் ஆயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மால 14 பல்கலைக்கழகங்கள்ல இன்னைக்கு யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் இல்லாம ஒரு நிலையை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ இன்னும் பழைய விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ NEP-னுடைய நிறைய கூறுகளை இந்த காம்ப்ளைன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு செய்தி வந்தது. இதை நான் பண்ணலைன்னு சொன்னாக்க எங்களுக்கு நேக் அக்ரெடிட்டேஷன் கிடைக்காது, நேக் நான் கொடுக்கலன்னு சொன்னா ரேங்கிங் வராது. இதை கேட்கறத நான் பதில் சொல்றேன், எனக்கு ப்ராஜெக்ட்ல ஃபண்டிங் இல்லாம போயிடும், ரிசர்ச் ஃபண்டிங் இல்லாம போயிடும். இப்படிப்பட்ட பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளாக்கி பண்ட காரணம் காமிச்சு இப்பொழுது நமக்கு எப்படி ஒரு நெருக்கடி, ஒரு 2150 கோடி ரூபாய் தராமல் NEP implement பண்ணினால்தான் நான் கொடுப்போம் என்று நேரடியாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே இன்றைக்கு வழக்காடி கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஒன்றிய அரசு. அந்த நிலையில் தான் இன்றைக்கு நம்முடைய பல்கலைக்கழகங்களும் அந்த நிலையில் இருக்கின்றன. ஆகவே அவர்களும் இந்த மாதிரி நிறைய செய்திகள் நான் பார்க்கிறேன். இந்த கரிக்குலத்துல வந்து இந்த HRD centre ஒன்று ஒவ்வொரு யூனிவர்சிட்டி, நான் யூனிவர்சிட்டி இருந்தாலும் தெரியும், human resource development, providing continuous training. ஒரு ஆசிரியர் சொன்னாங்க அவங்களுக்கு வந்து கண்டினியூஸா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுனால ஒரு HRD சென்டர்ங்கிறது அது காங்கிரஸ்காரங்க இடத்துல ஆரம்பிக்கப்பட்டது, UGC தான் அதை ஆரம்பிச்சு. இப்ப இந்த HRD சென்டர்ல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பேர் மாத்திட்டாங்க, Deen Dayal centre for university teachers training centre ஆகி.
தீனதயாள். யார் தீனதயாள் தெரியல எனக்கு. அவருக்கு ஒரு பிஜேபி அல்லது RSS உடைய முக்கியமான ஸ்தாபகராக இருந்திருக்கலாம். இப்போ அந்த மாதிரி இந்த செய்திகளை தான் இப்போ இந்த காம்ப்ளைன்ஸ் பண்ணலைன்னு சொன்னா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியினுடைய கூறுகளை நீங்கள் எடுக்கலைன்னு சொன்னா நாங்க பெரிய பெரிய நெருக்கடிகளுக்கு நீங்க உள்ளாக வேண்டும் என்கிற நிலை இன்னைக்கு ஏற்பட்டதுனால நிறைய பல்கலைக்கழகங்கள் மிகுந்த நெருக்கடியில் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் தான் நாம் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை பற்றி கல்வியாளரை வைத்து இந்த கூட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த SEP என்பது பள்ளிக்கான ஒரு கல்வி திட்டம், கல்வி பாலிசி, எஜுகேஷன் பாலிசி. நமக்கு இன்னும் ஹையர் எஜுகேஷனுக்கு எஜுகேஷன் பாலிசி இன்னும் வரல. ஆகவே இந்த ஹையர் எஜுகேஷன் பாலிசி வந்தாதான் இந்த நெருக்கடியிலிருந்து நம்முடைய பல்கலைக்கழகத்தை காப்பாற்ற முடியும். ஆகவே இந்த சூழ்நிலையில் நம்முடைய மதிப்பிற்குரிய பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள், நம்மோடு பேச இருக்கிறார்கள். அவரை பற்றி நாம் அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வந்திருக்கிற அனைவருமே நம்முடைய மதிப்பிற்குரிய பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களை நன்கறிந்தவர்களா இருந்தாலும் ஒரு சில செய்திகளை நாம் கலந்து கொள்ள வேண்டும் உங்களோடு. கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்கள் உட்பட்ட பல்வேறு அரங்குகளில் பெரிய அளவிலான கருத்தரங்குகளில் பங்கேற்று சொற்பொழிவுகள் ஆற்றியிருக்கிறார்கள். மாணவர்களின் உரிமைகள், தனியார் பள்ளி கல்வி கட்டணம் நிர்ணயித்தல், சமச்சீர் கல்வி, தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்படும் அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் மற்றும் ஒரே வாரியத்தை கொண்டு போர்டு, எக்ஸாம் போர்டு கொண்டு வருவதற்கான சட்டம் போன்ற பல்வேறு விஷயங்களை தொடர்பாக உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டிருக்கிறார். 2014ஆம் ஆண்டில் மாணவர்கள் December 25 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். December 25ங்கிறது அது குட் கவர்னன்ஸ் டேன்னு அதை கொண்டாடிட்டு இருக்கு. அது கிறிஸ்துமஸ், உலகம் முழுக்க கிறிஸ்துமஸ். பட் இந்தியாவில் வந்து it is being celebrated as good governance day. இது எதுன்னு கேட்டீங்கன்னா, it is birthday of former prime minister Vajpayee. So அந்த குட் கவர்னன்ஸ் டேல கலந்து கொண்டு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சுற்றறிக்கை அனுப்பி அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காடியவர் நம்முடைய கஜேந்திர பாபு அவர்கள். இந்த சட்ட போராட்டங்களின் மூலமாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் ஓரளவிற்கு வெற்றி கொண்டிருக்கிறார், தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். கல்வி விஷயங்கள் குறித்து பல்வேறு இதழ்களில், நாளிதழ்களில், சஞ்சிகைகளில் கருத்துக்கள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் கட்டுரைகள் எழுதி கொண்டிருக்கிறார், எழுதியிருக்கிறார், எழுதி வருகிறார். 2012 ஜூன் 30ஆம் தேதி ஒரு முக்கியமான ஜூன் 30 ஜூலை 1ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை அவர் நடத்தியிருக்கிறார்கள். வள்ளுவர் கோட்டத்தில் கல்வியின் வணிகமயமாக்கலை ஒழித்தல் மற்றும் பொது பள்ளி கல்வி முறையை நிறுவுதல் என்ற தலைப்பிலான 2 நாள் ஒரு நேஷனல் கான்பரன்ஸை ஒர்க் ஷாப்பை நடத்தியிருக்கிறார். அதனுடைய உறுப்பினர் செயலாளராகவும் அவர் பங்கேற்று செயலாற்றியிருக்கிறார். தமிழ்நாடு மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்தின் கீழ் தமிழ்நாடு மாநில குழந்தைகள் கொள்கை குழுவில் உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கிறார் நம்முடைய மதிப்புக்குரிய நண்பர் கஜேந்திர பாபு அவர்கள். பொது பள்ளிக்கான இது முக்கியமான விஷயம், இது நான் விடுதலையில் இருந்த அந்த செய்தி. பொது பள்ளிக்கான மாநில மேடை நடத்தும் பள்ளி மற்றும் ஆசிரியர் பயிற்சி பாடத்திட்டத்தில் ஜாதி ஒழிப்பிற்கான பாடம் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் பணிமனை ஒர்க் ஷாப் நடத்திய தோழர் நம்முடைய மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினர் அவர்கள். ஒரு வரியில் அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பொதுப்பள்ளி கல்வி முறையை நிறுவுவதற்காக தொடர்ந்து பரப்புரை செய்து வரும் ஒரு கல்வி செயற்பாட்டாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள். அவர்களை உங்களோடு நானும் சேர்ந்து வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் அவரை சிறப்புரை ஆற்ற நான் அழைக்கிறேன். இப்பொழுது 7 மணி ஆகிவிட்டதனால் என்னுடைய உரையை இத்தோடு நிறுத்திக் கொள்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினருக்கு ஒரு பயனாடை அணிவிப்பதற்காக திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர் ஐயா மானமிகு குமரேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
மூதறிஞர் குழு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதனுடைய தலைவர் தன்னுடைய தலைமையுரையை ரத்தின சுருக்கமாக சுருக்கி பேசியதற்காக மிகவும் மகிழ்ச்சி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கல்வி போராளி அவர்களுக்கு இப்பொழுது திருமதி வேண்மாள் அவர்கள் அவர்களுடைய பேராசிரியர் நன்னன் அவர்களுடைய நூல்களை சிறப்பு பேச்சாளர் அவர்களுக்கு நினைவு பரிசாக அளித்தார். நமது குழுவின் செயற்குழு உறுப்பினர் கோ நாகராஜன் அவர்கள் அவருடைய படைப்பான நூலை சிறப்பு பேச்சாளர் அவர்களுக்கு நினைவு பரிசாக அளிக்கிறார். இப்பொழுது நாகராஜன் தன்னுடைய படைப்பை நினைவு பரிசாக அளிக்கிறார்.